Hi friends, welcome to sivi family vlog. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சூப்பராக இருப்பீங்க நம்புறோம். நாங்களும் செம்மையாக இருக்கோம்.
அம்மா இந்த பேட்டர்னை மாற்றுமா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நாங்களும் நல்லா இருக்கோம், நீங்களும் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
வேறு என்ன சொல்கிறது? வேறு ஏதாவது புதுசாக இன்றைக்கி ஆரம்பிக்குமா?
ம்
ஹலோ மக்களே, நல்லா மோசமாக இருக்கு மக்களே.
வேண்டாம் மக்களே. ம்
சரி ஓகே, அனைத்து உறவுகளுக்கும் welcome Welcome.
இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களா?
சரி இங்கே வா, ஏன் நான் உன்ட்ட ஒன்று சொல்கிறேன்.
ஆ சொல்லு.
நான் நேற்று வந்து முட்டை ட்ரேயில் முட்டை வைக்கிறத காட்டினேன், சரியா?
ஆ
இப்போ வந்து நான் உனக்கு ஒரு முட்டை கொடுக்குறேன். அந்த முட்டை ட்ரேயில் நீ எப்படி வைக்கிறேன்னு நான் பார்க்கணும். இந்தா முட்டையை பிடிச்சிட்டியா?
ஏய்
முட்டை முட்டையை பிடி. ஏய், இங்கே வீடியோவில் இதை பார்த்து பிடிக்கிறேன்னு எதையா பிடிச்சிடாத. இப்போ நான் உன்னை வீடியோ எடுக்கிறேன், ஒரு நிமிஷம் காட்டு.
என்ன இது டபுள் மீனிங்காக பேசுறியா?
ஏ ஐயே,
ம் நல்லா பார்த்துக்கோ, இதுதான் முட்டை.
ம்
இங்கே பெருசாக இருக்குல்ல, அதுதான் இங்கே வரணும்.
அடக்கடவுளே, உனக்கு இது தெரியுமா?
ஏன் என்ன கமெண்ட்ஸு?
கமெண்ட்ஸ் படிச்சியா? பொய் சொல்லாத.
சத்தியமாக என்ன மேட்ரு? நீ இதை சொல்லும் போதே எனக்கு தெரிஞ்சிச்சு. ஏன் இதுதான் மேட்ரா?
நான் அப்படி வைக்கல, அந்த கூர்மையாக இருக்கிறத தூக்கி இப்படி கவுத்து வச்சிருந்தேன்.
ம்
அதுக்கப்புறம் வந்து கூர்மையாக இருக்கிற பகுதி மேலே இருக்கணும், அது வந்து கீழே இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க.
யார் சொன்னாங்க?
நான் இது வரைக்கும் நமக்கு ச ரெகுலராக சப்ஸ்கிரைப்
இல்லை ஏன் அப்படி வைக்கணும்?
அது தெரியலையே.
பாத்தியா, இதுதான்.
இல்லை, அதோடைய பாட்டமே அப்படி தானே இருக்குது, அதனால் அப்படி இருக்கும்னு நினைக்கிறேன்.
இப்போ எதை காமிச்சு பேசிகிட்டு இருக்கோம் நம்ம ரெண்டு பேரும்?
முட்டையை காமிச்சு.
ம் இல்லை, நான் என்னென்னா இப்படி வருதுல்ல பேஸ் மாதிரி வைக்கலாம்.
ஏன் அதை எடுத்துரு, அந்த முட்டையை எடுத்துரு, அந்த முட்டையை ட்ரைவே எடுத்துரு. நீ வாங்கிட்டு வந்த முட்டை எவ்வளவு?
வா, எவ்வளோ பெருசு.
அதான் நான் முட்டை இப்போ பெருசாக எடுத்து வைங்கன்னு சொல்லி கேட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ம்
அந்த ட்ரேவையும் எடுத்துரு, இதை வச்சிரு. இது வா இது அஞ்சு ரூபாய்க்கு நான் வாங்கிட்டு வந்தேன்.
ஃபைவ் ருபீஸா?
ஆமாம், ஃப்ரீயாக தரமாட்டேன்ட்டாங்க. இதில் எப்படி வேணால் வைக்கலாம்னு நினைக்கிறேன்ல. இந்தா.
எப்படி அது எதுக்கு தெரியுமா? நான் சொல்கிறேன் பாரு.
ம் யோசிச்சேன், இவ்வளோ நேரம் அதானே யோசிச்சுட்டு இருந்தேன்.
இல்லை இல்லை இல்லை, இப்போ தான் யோசிச்சேன். என்னென்னா இது இப்படி இருக்குல்ல, நம்ம வயிற்றுல குழந்தை எப்படி இருக்கும்?
ம் ம் ம்
இப்போ ஒன்றே தலைகளை கவுத்து வச்சா குழந்தை என்ன ஆகும்?
அப்போ எதுக்கு அந்த குழந்தைய சாப்பிட்றீங்க? முட்டை
இந்த கேள்விக்கு நான் இன்னும் எல்லாம் டைனோசர் முட்டை மாதிரி இருக்குது, இவ்வளோ பெருசா?
நான் பெருசாக கேட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன், பெரிய முட்டையாக கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. போன
சரி ஓகே, என்னதான் இருந்தாலும் கோழி போடுறது தானே இது.
போன வாட்டி இதே போல தான் கேட்டேன், இருபது முட்டை கேட்டேன், பெருசு பெருசாக கொடுங்க அப்படின்னா.
எனக்கு இதை பார்க்க ஒரு முட்டை உடஞ்சிருக்கு.
அதுக்கு என்ன சொல்லிடு, அச்சோ இப்போ நான் தான் உடச்சிருப்பேன்னு நினைக்கிறேன்.
எனக்கு இதை பார்க்கும்போது என்ன தோணுது
ஐயோ மெதுவாடு, நீ எடுக்கிறதுலே ஓடுது.
கேளு.
ஆ
இவ்வளோ பெரிய முட்டை வந்து நம்ம வாங்கினது மேட்ரு கிடையாது.
ம்
இந்த முட்டையை போடுறதுக்கு அந்த கோழி எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம்.
இதான் மிஷின் முட்டைன்னு சொல்லிட்டு இருக்காங்களே, நான் அப்படிதான் சொல்லிட்டு இருக்காங்க.
மிஷின் முட்டையா? என்ன மிஷின் முட்டையாக இருந்தாலும் அது போடணும்ல கோழி.
நீ
இங்கே பாரு, இல்லை இல்லையா?
உடஞ்சிருச்சா? உடையில என்ன கோழி இதுவாயிருச்சா? சி கோழி வெளியே வர பார்க்குதா? சரி வை, மத்தியானம் அதான் ஆம்லெட் போட போகிறேன்.
கோழி வெளியே வராது, கோழி குஞ்சு தான் வெளியே வரும்.
ம்
இதுதான் அந்த உடஞ்சது.
நீ நடுவில் சென்டர் சென்டரில் எடுக்கிற.
இங்கே
ஆ வெளியே வச்சுட்டு
இது ஆல்ரெடி அவங்க வைக்கும்போது உடஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
இதோ பாருங்க, ஒயிட்டுக்கு அதுக்கும் தெரியல. போன வாட்டி இதே போல் தான் கேட்டேன், பெருசு பெருசாக வைங்கன்னு சொல்லிட்டு அக்கா முட்டையெல்லாம் செலக்ட் பண்ணிலாம் வைக்க மாட்டோம் அப்படின்ட்டாங்க.
ம் ம் ம்
இந்த வாட்டி அதே போல் தான் வேற ஒரு பையன் இருந்தான். அந்த பையன்கிட்ட சொன்னேன்ப்பா பெரிய பெரிய முட்டையாக வைப்பா அப்படின்னு.
ம் ஒருவேளை முட்டையை போட்டது அவனாக தான் இருப்பானோ?
சரிங்கக்கா அப்படின்னு வச்சிட்டான். ஏ
இல்லை கவருக்குள்ள. ஏன்டி இப்படி இப்போ தப்பு தப்பாகவே இப்போ யோசிக்கிறேன்?
பழைய பட்டு பாவாடை, பழைய புருஷர்கள் எல்லாரையும் நாங்கள் விலைக்கு வாங்கிப்போம்.
இதுவே நாங்கள் சொன்னோன்னா பிரச்சனை ஆகும், நீங்கள் இஷ்டத்துக்கு சொல்லலாம் இல்லையா? இதுதான் ஆண் பாவம்ன்றது. அதனால தான் படத்து பேர் ஆண் பாவம்னு வச்சாங்க, பெண் பாவம்னு வச்சாங்க படம் பேர்.
அதை வை வெளியே வை, அதான் ஆம்லெட் போட போகிற சொல்கிறல.
ஓ, அந்த ஆம்லெட்டையும் போட்டு உங்களுக்காக தான் நான் செஞ்சேன்னு எனக்கே வந்து ஒரு ஃபிலிம் காட்டி விட்டுருப்பேன்.
இப்போ மொட்டை முட்டையை உடைக்காம ஆம்லெட் போட முடியாதுல்ல.
மொட்டை அடிக்க போகிறேன் எனக்கு. அதை நான் சொல்ல வரல, உடஞ்சிருச்சு.
ஆ அப்புறம் ஆமாம் யார் தலையில் இன்னைக்கு?
இது யார் தலை கட்டுறது? இருக்காண்டா ஒரு புருஷன் வாடாடே, இந்தாடா உனக்காக ஒரு இது அப்படின்னு.
சரி இப்போ முழுசாக ஒரு முட்டையை எடுக்கிறேன்னு வச்சுக்கேன், அதை என்ன செய்ய உடச்சி தானே போடுவேன்.
சரி, ஆனால் இது ஆல்ரெடி உடஞ்சது இல்லை,
அதையும் உடச்சி தானே போட போகிறேன்.
ஆல்ரெடி உடஞ்சதுக்கும் உடைக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல.
இது எட்டாவது ஃபெயிலுண்ணே அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கேன்.
ஆ, நான் எட்டாவது பாஸு, நீ டென்த்து ஃபெயிலு.
இன்றைக்கி காலையிலையும் பார்த்தீங்கன்னா நாங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கூழ் தான் சாப்பிட்ருந்தோம். இது வந்து அம்மா வீட்டிலேருந்து ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. நான் ப்ரிப்பேர் பண்ணணும்னு நினைக்கும் போது அவங்க வாரத்துக்கு ஒரு வாட்டி ரெடி பண்ணி கொடுத்துறாங்க. சரி, அதனால் நான் இப்போ தனியாக பண்ணுறதே கிடையாது. எனக்கு வந்து இந்த இதை விட வந்துட்டு வெறும்னே வந்து களி மாதிரி செய்வாங்களா, அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். சாமிக்கெல்லாம் வச்சு தனியாக படைச்சி கறி இது காரக்குழம்பு, கருவாட்டு குழம்பு, கறி குழம்புல ஊற்றி சாப்பிட்டோம். அது வந்து எனக்கு அதோடைய டேஸ்ட்டே வந்து வேறு லெவலில் இருக்கும். அது கண்டிப்பாக சாப்பிட்டவங்களுக்கு தெரியும். சாப்பிடாதவங்களுக்கு இது எப்படா சாப்பிட்றாங்க அப்படின்னு. ஏன்னா ஸ்டார்டிங்கில் எனக்கும் அப்படி தான் இருந்துச்சு. ஆனால் சாப்பிட்டதுக்கப்புறம் நான் அதுக்கு ரொம்ப அடிக்ட் ஆகிட்டேன். அம்மா பார்த்தீங்கன்னா அவங்க சனிக்கிழமை செய்வாங்க, சனிக்கிழமை நைட்டு செய்வாங்க. ஞாயிற்றுக்கிழமை எல்லாருக்கும் ஒரு டிஃபன் பாக்ஸ் வந்துட்டு அவங்கவுங்க வீட்டுக்கு வந்து போயிடும். அவங்க வந்து சனிக்கிழமை செஞ்சாங்க ஞாயிற்றுக்கிழமை காலையில் குடிக்கிறதோட சரி, அதுக்கப்புறம் திரும்ப அதை வச்சுக்க மாட்டாங்க. நான் என்ன செய்வேன்னா, எனக்கு சனிக்கிழமை கொடுக்குற டிஃபன் பாக்ஸு எங்கள் நாலு பேருக்கு ரெண்டு நாளைக்கு வரும். அதனால நான் வந்துட்டு அதை ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுடுவேன். ஞாயிற்றுக்கிழமை காலையில் அதை தான் சாப்பிடுவேன். மோஸ்ட்லி சனிக்கிழமை திங்கக்கிழமை காலையில் அப்படி தான் சாப்பிடுவேன். ஆனால் ஞாயிற்றுக்கிழமையே வந்து இவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, இது சைட் டிஷ் நல்லா இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், மோர் மிளகா மாங்காய் இந்த மாதிரிலாம் நிறைய இருக்குது அப்படின்னா காலையிலேயே ஞாயிற்றுக்கிழமையே அவங்க முடிச்சிருவாங்க. அப்போ அதுக்கப்புறம் எனக்கு இருக்காது. இன்னைக்கு நேற்று பார்த்தீங்கன்னா சைட் டிஷ் பெருசாக இல்லை, மாங்காய் மட்டும்தான் இருந்துச்சு. அதனால் அது கொஞ்சம் மீந்ததால் இன்றைக்கி காலையில் நாங்கள் ரெண்டு பேருமே அந்த பிரேக்ஃபாஸ்ட் தான். பசங்களுக்கு வந்துட்டு தோசை சுட்டு கொடுத்துட்டேன். நாங்கள் ரெண்டு பேருமே அந்த ப இது இதில் வந்து தயிர் ஊற்றி உப்பு போட்டு சாப்பிட்டேன். என் தங்கச்சிலாம் என்ன செய்வாங்கன்னா, சனிக்கிழமை கொடுத்தாங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை வந்து காலையில கறி குழம்பு எடுத்து அவங்க அந்த மாதிரி அவங்க சாப்பிடுவாங்க. நான் எனக்கு இப்படி தான் பிடிக்கும். ஏன்னா எனக்கு வந்து ரைஸ் இல்லாமல் வெறும் களி மட்டும் அந்த மாதிரி குழம்போடு சாப்பிட்றதா பிடிக்கும். இப்படி கொடுத்தாங்கன்னா நான் அது வந்து வெங்காயம் இது தயிர் இந்த மாதிரி போட்டு குடிப்பேன். எனக்கு வந்து இந்த வெங்காயத்தோடு சாப்பிட பிடிக்கும். ஆனால் அது வந்து ஒரு மாதிரி அந்த நாள் ஃபுல்லாக வாயெல்லாம் ஒரு மாதிரி இருக்குன்றதால என்ன செய்வேன்னா தனியாக எடுத்துகிட்டு அவருக்கு மட்டும் வெங்காயம் போட்டு கொடுத்துருவேன். ஆனால் வெளியெல்லாம் போனால் நம்ம அதை சொல்ல முடியாது. வெளியெல்லாம் போட்டு வெங்காயம் தான் போட்டு சாப்பிட்டுப்பேன். வீட்டிலன்றதால சரி ஓகே, நான் ஆனால் வெங்காயம் போட்டு சாப்பிட்றதா நல்லது எனக்கு தெரியுது. இருந்தாலுமே வந்து சரி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்படி சாப்பிட்டுட்டேன். எனக்கு மட்டும் இப்படி சாப்பிட்டுட்டு அவருக்கு வந்து தனியாக வெங்காயம் போட்டு கொடுத்துட்டேன். இது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் சப்போஸ் உங்களுக்கு வீட்டுக்கு வீட்டில் செய்ய முடியல, இல்லை எனக்கு செய்ய தெரியாது அப்படின்ற பட்சத்தில் வெளியே போனீங்க அப்படின்னா ஒரு ஒரு சொம்பு வாங்கி குடிச்சிருங்க. வா எப்படி வா மாதத்துக்கு ஒரு ரெண்டு மூணு வாட்டியாவது குடிச்சிருங்க. இல்லாட்டி ஒரு ரெண்டு வாட்டியாவது மாதத்துக்கு குடிக்கிறதுக்கு வந்துட்டு இது பண்ணுங்க. ஏன்னா இந்த டைமில் மட்டும்தான் இது போல் போட்டிருப்பாங்க. அப்புறம் மழை காலம் கொஞ்சம் குளிர் வந்துச்சு அப்படின்னா இந்த கடையெல்லாம் இருக்காது. அந்த வெயில் காலம் கிட்ட வர சமயத்தில் தான் கண்டிப்பாக இதெல்லாம் வச்சுருப்பாங்க. எங்கள் வீட்டில் மழை காலம் வெயில் காலம் அந்த மாதிரி எந்த காலமும் கிடையாது. சனிக்கிழமை அப்படின்னாலே ஒன்று வாரத்து வாரம் செஞ்சுருவாங்க, அப்படின்னா ஒரு வாரம் விட்டு ஒரு வாரமாவது செஞ்சுருவாங்க. ஆனால் கண்டிப்பாக வந்து கூழ் இருக்கும். அதுக்கப்புறம் குடிச்சு முடிச்சுட்டு கடைக்கு போயிட்டு முட்டையெல்லாம் வாங்கிட்டு வந்தோம். அந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆக்டிவாவில் பெட்ரோல் நின்றுச்சு. அது வந்து நான் பெட்ரோல் போட்டேன்னு நினச்சிட்டு அவரும், அவர் பெட்ரோல் போட்டேன் நானும் அப்படி நினச்சிட்டு நான் என்ன பண்ணிட்டேன், இவங்க ஃபங்க்ஷனுக்கு போனாங்க. சரி பெட்ரோல் போட்டிருப்பாங்க ஃபங்க்ஷனுக்கு அவ்வளோ தூரம் போகிறாங்களேன்னு சொல்லிட்டு நான் வண்டி எடுத்துகிட்டு கொரியர் போயிட்டு வந்தேன் பாருங்க. வந்துட்டு இந்த எங்கள் பில்டிங்க்கு ஸ்டார்டிங் ஒரு ரோடு இருக்குது, அந்த ரோட்லேயே நின்றுச்சு. அங்கேருந்து தள்ளிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் ரெண்டு நாள் வண்டி எடுக்கவே இல்லை. நான் போக வேண்டிய வேலை இல்லை, எல்லாமே பல்சர்லேயே போயிட்டு வந்துட்டு இருந்தோம். இப்போல்லாம் வந்து பாட்டிலில் கொடுக்குறதில்ல தெரியுமா உங்களுக்கு, நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா பாட்டிலில் வந்து பெட்ரோல் வாங்கி யாரோ மேலே ஊற்றி வந்து இது பண்ணிட்டாங்களாம். அதனால் வந்து பாட்டிலில் பெட்ரோல் கொடுக்குறதே கிடையாது. முதல்ல பாட்டில் வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி எமர்ஜென்சிக்கு யூஸ் பண்ணிப்போம். இப்போ அது தடைப்பட்டதால் வந்து பாட்டிலில் பெட்ரோல் கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. காலி ஆயிடுச்சு, வேறு என்ன பண்ணுறது? பல்சர்லேருந்து இந்த மாதிரி பல்சரை போய் ஃபுல்லாக வந்து டேங்க் ஃபுல் பண்ணிவிட்டு அதுலேருந்து இந்த மாதிரி ஒரு பாட்டில் எடுத்து பிடிச்சி புனலை வச்சு இப்படி ஊற்றுறது தான் எங்களுக்கு வேலையாக போயிடுச்சு. ஆனால் வந்து முதல்ல நாங்கள் பார்த்து வச்சுப்போம். இந்த வாட்டி ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் வந்துட்டு என்னால் தான் அதுவும் மெயினாக, ஏன்னா இவங்க ஃபங்க்ஷனுக்கு போயிருக்காங்களே இவங்க போட்டிருப்பாங்க நான் நினச்சிட்டேன். அதுக்கு முதல் நாள் தான் நான் பெட்ரோல் போட்டேன்னா இவங்க வந்து சரி அதுவே போதும்னு நினச்சி இவங்க போட்டுட்டு வந்துட்டாங்க. எப்படி பாருங்கள் ரெண்டு பேருக்குள்ள தகராறு. அது இல்லாமல் இந்த ஆக்டிவா வந்து ரெண்டு நாளாக வந்து வண்டி எடுக்கவே இல்லை. ஃபங்க்ஷனுக்கு ப போனதோடு சரி, அதுக்கப்புறம் அடுத்த நாள் கொரியர் போயிட்டு வந்தோம் சரி, ஒரு ரெண்டு நாளாக மூணு நாளாக வண்டி எடுக்கலை, பெட்ரோல் நின்னல அந்த பல்சரே யூஸ் பண்ணுறதால. அதனால இவங்க இதுலேருந்து பெட்ரோலை போட்டுட்டு வண்டியை ஸ்டார்ட் பண்ணுறாங்க ஸ்டார்ட் பண்ணுறாங்க ஏன்டா ஸ்டார்ட் ஆகாமன்னு ஆயிடுச்சு. ரொம்ப நேரம் எடுத்துக்கிச்சு வண்டி ஸ்டார்ட் ஆகலை. எவ்வளோ அழகாக ஊற்றுறாரு பாருங்க, மூடியை கூட ஓப்பன் பண்ணாமல் ஊற்றிட்டு இருந்தார். பயங்கரமாக சிரிச்சு கிண்டல் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் எங்கள் இதில் வந்து பார்க்கிங்லேயே வச்சு ஊற்றிட்டு ஆக்டிவா ஸ்டார்ட் பண்ணி பார்த்தாரு, ஸ்டார்ட்டே ஆகலை. அதுக்கப்புறம் பல்சர்லேயே கிளம்பி போயாச்சு. அதுக்கப்புறம் சரி வேண்டாம் பல்சரில் கிளம்பி போயிட்டு வந்து திரும்ப அப்படியே விட்டுறக்கூடாதுன்னு மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணார். அது முதலே அந்த ஸ்டார்ட் பண்ணி வச்சதால் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ இந்த மாதிரி தான் வந்து பெட்ரோல் காலி ஆயிடுச்சுனா இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் பெட்ரோல் காலி ஆயிடுச்சுனா இந்த மாதிரி பாட்டிலில் வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு கொடுக்குறாங்களான்னு தெரியல, அந்த மாதிரிலாம் இல்லை. ஸோ அந்த மாதிரி இருக்குன்னா நீங்கள் முதலே ப்ரிகாஷனோட இருங்க. ஸோ நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.